அனைவருக்கும் காலை வணக்கம். நான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் மண்ணிலிருந்து ஜீவானந்தம். நேற்று தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய மாநில தலைவர், இரும்பு மனிதர் என்று அனைவராலும் அறியப்படக்கூடிய மதிப்பிற்குரிய சகோதரர் திரு பி வி சரவணன் அவர்கள் ஒரு ஒலிப்பதிவை காணொளி காட்சியாகவே நமக்கு பதிவு தந்திருந்தார்கள். என்ன நடந்தது, பழனியப்பனுடைய செயல்பாடுகள் என்ன என்பதை, ஏன் இவ்வளவு காலம் பொறுமை காத்து வந்தார் என்பதை, அவரது மனதிற்குள் இருந்த அந்த ஒரு புழுக்கமான ஒரு நிகழ்வுதனை சிறப்பான முறையில் ஒலிப்பதிவாக நமக்கு காதுகளில் கொண்டு வந்து சேர்த்தமைக்கு தலைவர் சரவணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. இங்கே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், இந்த குரல் பதிவு பழனியப்பன் அவர்களுக்கு மட்டும்தான், மற்ற நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவினை நான் பதிவு செய்கிறேன். அதாவது ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அது சமுதாய சமூக சேவையோடு ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதுதான் உண்மை. அந்த உண்மையை உண்மை என்று மக்களுக்கு காட்டி மறைமுகமாக வேறு செயல்களை செய்வது இந்த பழனியப்பனுடைய தொழிலாக இருக்கிறது. அதற்கு சில சான்றுகளை நான் அனைவருக்கும் பதிவு தர ஆசைப்படுகிறேன். முதலாவது, அவர் பதிவு செய்த சங்கத்தின் முகவரி சென்னை திரு அமல்தாஸ் அவர்களுடையது. சென்னையை சார்ந்த செயலாளர் திரு அமல்தாஸ் அவர்களுடையது. இவர் ஈரோட்டிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். யார்? இந்த பழனியப்பன். தனக்கான ஒரு அலுவலகத்தை கூட இந்த பழனியப்பன் அவர்களால் நிரந்தரமாக ஏற்பாடு செய்ய முடியவில்லை, பதிவு செய்யவும் முடியவில்லை. இரவல் என்று சொல்வார்கள். இரவல் விலாசத்திலே இவர் அந்த தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் என்ற ஒரு சங்கத்தை பதிவு தந்திருக்கிறார் என்றால் இதன் மறைமுக பின்னணி என்ன என்று நாம் அனைவரும் யோசிக்க வேண்டும். அடுத்து இவர் கொடுத்திருக்கிற அடையாள அட்டை, Tamil Nadu ex serviceman convention organisation என்ற அடையாள அட்டை யாருக்காவது கிடைத்திருந்தால் நண்பர்கள் அந்த அடையாள அட்டையை தயவு செய்து மீண்டும் ஒரு முறை உற்று நோக்கி பார்க்கவும், உற்று நோக்குங்கள்.
அதிலே எந்த ஒரு பதிவும் இருக்காது. முதலாவது அலுவலக விலாசம் இருக்காது. எந்த அசோசியேஷன் எந்த விலாசத்தில் செயல்படுகிறது என்ற முகவரியை அங்கே மறைத்திருப்பார். இது எதற்காக மறைத்திருப்பார் என்றால் அதனுடைய விளக்கம் நீண்டு கொண்டே போகும். அதை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அலுவலக முத்திரை இருக்காது. பழனியப்பன் அவர்களுடைய வெறும் கையொப்பம் மட்டுமே இருக்கும். மூன்றாவதாக அந்த அடையாள அட்டை சகிப்புத்தன்மையே இல்லாத ஒன்றாக, குவாலிட்டி என்று சொல்வார்கள், தரம், அந்த தரமற்ற ஒரு டிராயிங் ஷீட்டிலே பிரிண்ட் செய்து வழங்கியிருப்பார். இப்படிப்பட்ட ஒரு சங்கத்தின் அடையாள அட்டை தமிழ்நாட்டில் எத்தனையோ இராணுவ நலச்சங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அந்தந்த சங்கங்களின் அடையாள அட்டையை உற்று நோக்கி பார் உற்று நோக்கி இந்த தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேனுடைய அடையாள அட்டையை உற்று நோக்கினால் இவர் வழங்கி இருக்கின்ற அந்த அடையாள அட்டையின் தரம் தெரிய வரும். மூன்றாவது, சங்கத்தில் வசூலிக்கப்பட்ட வசூல் பணம் எதுவும் கணக்கில் வரவில்லை. இதற்கு பழனியப்பனின் காணொலி காட்சி இருக்கிறது. நான் வருமானம் வரவு செலவு கணக்குகளை காட்ட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் என்ன செய்ய செய்துவிட முடியும் என்ற காணொலி காட்சியும் கைவசம் இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் இளையான்குடி வட்டத்தைச் சேர்ந்த தளிர்த்தலை கிராமம் ஜேம்ஸ் தங்கையா அவர்களுக்கு சுமார் இரண்டு லட்சத்துக்கும் மேலாக பணம் வசூல் செய்யப்பட்ட பணத்தை கையாடல் செய்வதற்கு தூண்டினார் இந்த பழனியப்பன். ஆனால் அந்த சங்கத்தில் அந்த வரவு செலவு அக்கவுண்டிலே பணம் எடுப்பதற்கு முதலாவது நாம் மினிட் ஷீட்டிலே தீர்மானங்கள் ஏற்றி இயற்றி அதன் பிறகுதான் மூன்று நபர்கள் கையெழுத்திட்ட பிறகுதான் அந்த பணத்தை எடுக்க முடியும் என்பது சங்கத்தின் விதி.
ஆகவே இவர் சொன்னது போல அந்த ஜேம்ஸ் தங்கையாவினுடைய பணத்தை கையாடல் செய்ய யாரும் முற்படவில்லை, இசையவும் இல்லை, இச்சையும் இல்லை. இறுதியில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நமது குழுவின் நிர்வாகிகள் சகிதமாகச் சென்று அவரது இல்லத்திலே ஜேம்ஸ் தங்கையாவிற்கு வசூல் செய்யப்பட்ட பணம் முழுவதும் பேங்க் டிரான்சாக்ஷன் அனைத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டு அவருடைய இல்லத்திலே கொண்டு கொடுத்து விட்டு வந்தோம். இது இப்படி. ஈரோட்டிலே ஒரு மாநாடு நடந்தது. பழனியப்பன் அவர்களுடைய ஏற்பாட்டில் முனிசிபல் கட்டடத்திலே, அந்த பஸ் ஸ்டாண்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய முனிசிபல் கட்டடத்தில் மீட்டிங் நடந்தது. தலைவர் சரவணன் அவர்கள் சொன்னது போல, தலைவர் சரவணன் அவர்கள் கொண்டு வந்த வேன் நிறைந்த மக்கள், கார்கள், இந்த கூட்டம்தான் பெரும்பாலும் அங்கே இருந்ததை ஒழிய, பழனியப்பன் அவர்கள் அந்த கூட்டத்திலே ஈரோட்டிலிருந்து எத்தனை பேர் வந்திருக்கின்றீர்கள், சற்று கையை உயர்த்துங்கள் என்று சொன்னபோது வெறும் பதினோரு நபர்கள் ஈரோட்டில் இருந்து வருகை புரிந்திருந்தார்கள். பழனியப்பனுடைய தர்க்கம் அங்கே என்னவாக இருந்தது? வெறும் பதினோரு மனிதர்கள் தானா? கேவலமாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது என்று அவரே அவரது வாயால் சொன்ன வார்த்தை வீடியோவாக நமது கைகளில் இருக்கிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, அந்த ஈரோட்டிலே தேசிய கட்சியான ஒரு கட்சி மறைந்த நமது சகோதரர் சிஎம்பி சகோதரர் பிரபு அவர்களுடைய இல்லத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் நன்கொடையாக கட்சி நிதியிலிருந்து வழங்கிச் சென்ற அந்த கட்சிக்கு நமது பாராட்டுக்கள். அந்த மாநாட்டிலே மாநில கட்சி ஒரு கட்சியில் இருந்து ரூபாய் ஐம்பது ஆயிரம் கைமாறியது. வண்டியும் கொடுத்து ஓட்டுநரும் கொடுத்து அந்த பணத்தை வாங்கி செல்லுமாறு ஒரு கட்சியிலிருந்து அழைப்பு வந்திருந்தது. அந்த அழைப்பினை ஏற்று திருமதி தீபா அவர்களும் திரு பழனியப்பர் அவர்களும் சென்று அந்த ரூபாய் ஐம்பதுனாயிரத்தை வாங்கி வந்தார்கள். அந்த ரூபாய் ஐம்பதுனாயிரம் எங்கு சென்றது என்ற கேள்வியை நான் பழனியப்பன் அவர்களுடைய காதுகளுக்கு கொண்டு வருகிறேன்.
இன்றைய நாள் வரை ரூபாய் ஐம்பதாயிரம், இன்றைய நாள் என்று சொன்னால் இன்று பதினாறு ஜூலை இன்றைய தேதி வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தேதி வரை மறைந்த நமது சகோதரர் பிரபு அவர்களுடைய இல்லத்திற்கு செல்லவில்லை. இதை நான் ஊர்ஜிதம் செய்து கொண்டேன். எங்கே சென்றது அந்த பிரபுவின் பணம்? அதுபோக பதினெட்டு டிசம்பரிலே இவர் மாநாடு நடத்தியதாக சொன்ன அந்த வரவு செலவு கணக்குகள் எதுவும் ஒப்படைக்கப்படவில்லை. ஒவ்வொரு கூட்டங்களிலும் விற்பனை செய்யப்பட்ட அடையாள அட்டையின் பணம், நன்கொடையாக வரவு வந்த பணம், இவை அனைத்தையும் தனது வங்கி கணக்கில், தனது சொந்த கணக்கில், தனது சொந்த செலவிற்காக பயன்படுத்தி கொண்டார் என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. தவறான முறையில் ஏதோ ஒரு கம்பெனி, யூனிக் எக்ஸ்போர்ட் நிறுவனம் என்ற ஒரு கம்பெனி முன்னாள் படைவீரர்களை ஏமாற்றியது என்று அவர்களுக்காக நாம் போராட வேண்டும் என்று தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் நிர்வாகிகளை மூளைச்சலவை செய்து சென்னையில் கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்து அங்கே வருகை புரிந்த பாதிக்கப்பட்டவர்களை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு தனது சொந்த கணக்கில் வரவு வைக்க வேண்டும் என்று பகிரங்கமாக அறிவிப்பு செய்ததன் நோக்கம், பழனியப்பன் ஒரு ஊழல் பேர்வழி, பழனியப்பன் ஒரு கொள்ளைக்காரர் என்பதை சங்கம் முற்றிலுமாக உணர்ந்து கொண்டு அவரை சங்கத்திலிருந்து நீக்கியதன் விளைவு இன்று அவர் தான் ஆடிய கபட நாடகங்கள் அனைத்தையும் தோலுரிக்கின்றார்களே என்ற ஒரு ஆதங்கத்தில் தன் நிலை அறியாது, தலை எது கால் எது என்று புரியாமல் உளறி வருகின்றார். இப்போதைக்கு இந்த ஒலிப்பதிவு போதும் என்று நினைக்கின்றேன். அடுத்த ஒலிப்பதிவு தொடரும். நன்றி.
இப்போ பத்துக்கிச்சா பழனி, அதுக்கு தான் சொல்கிறது, உனக்கு தெனை எடுத்தா நீ தான் சொரிஞ்சுக்கணும். நீ மற்றவங்கள சொரிஞ்சின்னா இந்த விளைவை தான் சந்திக்கணும். அதனால் இனிமேலாவது உன்னை நீயே சொரிஞ்சிக்கோ, மற்றவங்கள சொரிஞ்சிக்கிற பழக்கத்தை கை விட்டுடு பழனி, புரியுதா?